டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க டிஎன் ஐம்பத்தி ஏழு ஆன வண்டி ஆடியோ வந்து பேடசந்தூர் ஆடியோங்க ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் பேப்பர் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல வண்டியிலாம் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க இந்த ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது கரூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்கேங்க ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலோடைய அபவுட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே